இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ரிப்பப்ளிக் டேனா என்ன?
ஐயோ, எப்படி கேட்டா சொல்றதுக்கு
தெரியல எனக்கு.
நான் ஆக்சுவலா மறந்துடுச்சு ப்ரோ, ஓப்பனா சொல்லட்டுமா?
குடியரசு தினம்னா என்னென்ன?
இப்படி சட்ட இயற்று தினம்.
குடியரசு தினங்க எல்லாம் சுதந்திரமா இருக்கணும்ன்றது தான். அது இல்லையே.
சுதந்திர தினம் எல்லாரும் கொண்டாடுறாங்க, மிட்டாய் கொடுக்குறாங்க, எல்லாரும் தெரியுது. குடியரசு தினம் பத்தி கொண்டாடுற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல.
ஃபிளாக் ஏற்றணும், காலையிலே ரெடி பண்ணணும் இவங்களை. எனக்கு பெரிய வேலை இருக்கு.
சட்டப்படி நீங்க இருக்கீங்களா கரெக்டா? அதெல்லாம் ஃபாலோ பண்றீங்களா?
அப்படியா இருக்கா?
எல்லாரும் ஃபாலோ பண்றோமான்னு கேட்டா ஆப்வியஸ்லி கிடையாது.
ஆ கண்டிப்பா.
ஜனவரி இருபத்தி ஆறு இந்திய நாட்டினுடைய குடியரசு தினம். குடியரசு தினம் எந்த அளவுக்கு மிக முக்கியமான நாள், எந்த அளவுக்கு நம்ம குடியரசு தினத்தை கொண்டாடுகிறோம், அதனுடைய மேன்மை என்ன அப்படின்றத நம்ம பகுதி மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ் மாறன். குடியரசு தினம்னா என்னென்ன?
இப்படி சட்ட இயற்று தினம்.
இல்லை, யாரும் கொண்டாடுற மாதிரி தெரியலையே.
குடியரசு தினம் அப்படின்றது ஆக்சுவலாக ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. பட் சுதந்திரம் கிடைச்சதோடு சரி, அப்போ அன்னைக்கு வந்துட்டு நமக்கு அஃபிஷியலாக வந்துட்டு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, வெள்ளையர்கள்லாம் வெளியே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் அனௌன்ஸ் பண்ணாங்களே தவிர்த்து நமக்கான சட்டங்களோ எந்த ஒரு விஷயமோ இயற்ற கிடையாது. அதுக்கப்புறமேட்டு republic day ஆக்சுவலாக குடியரசு தினத்துல தான் நம்ம என்னென்ன பண்ணணும், என்னென்ன சட்டங்கள் ஒழுங்கு அது எல்லாத்தையுமே ஒரு இதாக எழுதி பண்ணாங்க. ஸோ அதை தான் வந்துட்டு குடியரசு தினமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்.
குடியரசு தினங்க எல்லாம் சுதந்திரமா இருக்கணும்ன்றது தான். அது இல்லையே. எப்போ நாற்பத்தி ஏழு நடந்தது, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு இல்லை.
நம்மளுக்கு வந்துட்டு இங்க நம்மளுக்கு இந்த சட்டம்லாம் வந்துச்சுல, அது வந்து அறிவிச்ச நாள்.
நமக்கு இந்தியாவுக்கு குடியரசு வந்து கிடைச்சது, அதனால குடியரசு தினம்.
நம்ம கான்ஸ்டியூஷன் கிரியேட் பண்ணி நமக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன் கிரியேட் பண்ண நாள் அதான் வந்து குடியரசு தினம்.
அதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும்?
நம்ம கான்ஸ்டியூஷன்லாம் ஃபாலோ பண்றது, நம்ம ரைட், நம்மளுக்கான ரைட்ஸ், டியூட்டிஸ் எல்லாத்தையும் ஒரு ரெகுலேட் பண்ணி நம்ம கொடுத்த டே இது. அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்ச டே.
அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது?
அதுக்கு முன்னாடி நம்ம பிரிட்டிஷ் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்.
சரி.
அப்போ நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் நமக்கா ஒரு கான்ஸ்டியூஷன் கிரியேட் பண்ணி அதை அமல்படுத்தின நாள் இன்னைக்கு.
சுதந்திர சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் முத முத சட்டம் இயற்றியதுனால குடியரசு nineteen fifteen something fifty something அந்த ரேஞ்சு தான். அதை வந்து குடியரசு தினமாக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இந்தியா ஃபுல்லாக இது பண்ணுறோம்.
நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு தினம். அதனால தான் நம்ம இவ்வளோ அப்போ இருந்த ஸ்டேஜுக்கு இப்போ நம்ம எவ்வளோ பெட்டராக மாறி இருக்கோம். அதனால நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் முக்கியமான நாள். அதை நம்ம நல்லா செலிப்ரேட் பண்ணணும்.
சுதந்திர தினம் தெரியும், குடியரசு தினம்னா சட்டம் இயற்றிய நாளா அப்படி சட்டத்தை அப்படி இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
அப்படி இருக்கலாம்னு நினைக்கிறீங்க? குடியரசு தினத்தை நம்ம எப்படி அதை அனுசரிக்கணும், எப்படி கொண்டாடணும்?
குடியரசு தினத்தை வந்து பேசிக்கலி நம்ம எப்பயுமே நேஷனலுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்.
ம்.
ஃப்ளாக் வந்து ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங்கு அதெல்லாம் பண்ணி நீட்டாக பண்ணணும்.
ம்.
ஃப்ளாக் குடியரசு தினத்துக்கு வந்து ஜனாதிபதி வந்து கொடியேற்றுவாங்க கொடியேற்றுவாங்க.
ம்.
அதே இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங் பண்ணுவாங்க.
ம்.
ஓகேவா?
இல்ல, மக்கள் அதை எப்படி அனுசரிக்கணும்னு நினைக்கிறீங்க? எப்படி கொண்டாடணும்?
இல்லை, ஜென்ரலி குடியரசு தினம் மட்டும் இல்லை, மற்ற டேஸ்க்குமே வந்து நேஷ்னலுக்கு வந்து வந்து கொஞ்சம் பற்றோட தான் இருக்கணும் எல்லாருமே.
ம். ம்.
இப்போ குடியரசு தினம் வர்றதுனால ஒன்று கொடி குத்திட்டு போய் எல்லாம் இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
இண்டிபெண்டன்ஸ் டேக்கு அப்படி தான் இருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கு கொடி குத்தி தான் நம்மளோட இதை வந்து காமிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
நார்மலாகவே நம்ம நம்மளோட இதை காமிக்கலாம்.
ம். ம்.
ஜென்ரலாகவே இப்போ ஹியூமானிட்டியோட இருந்தாவே போதும்.
ம்.
எல்லாரும் அவங்க ஹியூமானிட்டியோட இருந்துட்டு ஜாதி மதம் வேறுபாடுலாம் இல்லாமல் எப்பயும் இருக்கிற மாதிரி இருந்தாவே நல்லா இருக்கும். இந்தியா வந்து இண்டிபெண்டன்ஸ் அப்போ தான் ஆகும். இப்போ வரையுமே இண்டிபெண்டன்ஸ் ஆன மாதிரி தெரியல எனக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஈக்குவாலிட்டியாக மதிக்கணும், ஈக்குவாலிட்டியாக இருக்கணும், எல்லாமே சந்தோஷமா இருக்கணும். அதுதான் அது போதும். அது இருந்துச்சுன்னா இந்தியா வந்து கூடிய சீக்கிரம் சுதந்திரம் அடைஞ்சிரும் எனக்கு தெரிஞ்சு.
சுதந்திர தினம் எல்லாரும் கொண்டாடுறாங்க, மிட்டாய் கொடுக்குறாங்க, எல்லாரும் தெரியுது.
ம்.
குடியரசு தினம் பற்றி கொண்டாடுற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல.
இவங்களுக்கு நாளைக்கு ஸ்கூல் இருக்கு, போகணும், ஃப்ளாக் ஏற்றணும், காலையிலே ரெடி பண்ணணும் இவங்கள.
ஓகே. ஆ. ம்.
எனக்கு பெரிய வேலை இருக்கு.
ஓகே. ம். நீங்க போவீங்களா கூட?
ஆமா, எப்பவுமே நாங்க ரெண்டு பேருமே போவோம்.
ஓகே. ஓகே, செலிப்ரேஷன்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்.
ஆமா ஆமா, அவங்க ஸ்கூல்ல ஃபுல்லாவே எல்லாமே பரதநாட்டியம் பார்ப்பாங்க.
ம்.
ப்ளஸ் வந்து கொ- இது ஃப்ளாக் ஹாஸ்ட் நடக்கும், எல்லாமே பண்ணுவாங்க.
ம். நீங்க அந்த மாதிரி சட்டப்படி நீங்க இருக்கீங்களா? கரெக்டா அதெல்லாம் ஃபாலோ பண்றீங்களா?
கண்டிப்பா.
எல்லாரும் ஃபாலோ பண்றோமான்னு கேட்டா ஆப்வியஸ்லி கிடையாது.
ம்.
ஒரு சில பேர் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவாங்க, ஒரு சில பேர் பண்ண மாட்டாங்க.
ம். ஸோ நீங்க ஒரு சஜெக்ஷன் கொடுங்க, எல்லாரும் இதுல இருந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி சஜெக்ஷன், அவ்வளோதான்.
எல்லாரும் நல்லா ஃபாலோ பண்ணுங்க எல்லா ரூல்ஸையும்.
நம்ம யாருமே அதை பற்றி ஃபாலோ பண்ணுறதில்ல. அவங்கவுங்க செல்ஃபிஷாக இருக்கும். அது மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனும் உண்மையாக நடக்குது.
என்னென்ன ஸ்பெஷல் நீங்க நினைக்கிறீங்க? நம்ம சட்டத்துல ஸ்பெஷல்னா என்னென்ன?
நம்ம வந்து யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி தான் நம்மளோட ஸ்பெஷல்.
ஒன்று. ம்.
அப்படியா இருக்கா?
நீங்க இருக்கீங்களா சட்டப்படி கரெக்டா?
நாங்க இருக்கோம். பட் ஆனா வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ரூல்ஸ்லாம் யாரும் ஃபாலோ பண்றது கிடையாது இங்க.
சட்டப்படி இருக்கீங்க. ம். ம்.
இங்க மெஜாரிட்டி ஆஃப் the people வந்துட்டு கரெக்டா ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல.
ம். ம். ம்.
ஆனா அந்த மெஜாரிட்டியை தள்ளிட்டு ஒரு சில பேர் வந்துட்டு உங்களை மாதிரி கரெக்டா ஃபாலோ பண்றவங்களும் இருக்காங்கல்ல. ஸோ நானும் கரெக்டா ஓட்டு போட்டிருக்கேன்.
ம். ம்.
ஆஹ் அதே மாதிரி வண்டியெல்லாம் ஓட்டணும்னா கரெக்டா லைசன்ஸ் இன்சூரன்ஸ்லாம் எடுத்து தான் ஓட்டுறேன், ஹெல்மெட் போட்டுட்டு போறோம்.
ஹெல்மெட் போடுறீங்க.
ஆ மெஜாரிட்டி பத்தி எனக்கு தெரிய கிடையாது.
ம். பட் நீங்க ஃபாலோ பண்றீங்க.
ஆ கண்டிப்பா. லைக் இப்போ இப்போ நான் பேசுறதே வந்துட்டு ஒரு உரிமை தான் அப்படின்னு சட்டம் உரிமை அதுல இருக்கிறதா ஆக்சுவலா ஃபண்டமெண்டல் ஆஃப் ரைட்ஸ் பத்தி நமக்கு தெரியும். அதுல ஒன்று தான் expression of speech speech.
ம். ம். ம்.
So அதை தான் நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, குறிப்பா நம்ம சட்டத்துல அஹ், பெண்களுக்கு இருக்க சிறப்பான விஷயம்னா என்ன சொல்வீங்க?
சட்டத்துல பெண்களுக்கு இருக்க சிறப்பான விஷயம்னா ஆக்சுவலா மறந்துடுச்சு ப்ரோ. ஓப்பனா சொல்லட்டுமா? இப்ப வந்துட்டு சொசைட்டில வந்துட்டு என்ன ஒரு பிரச்சனை எடுத்தாலும் அது பெண்ணுக்கு ஆப்போசிட்டா தான் இருக்கு. ஸோ பெண்ணுக்கு வந்துட்டு எந்த மாதிரியான சட்டங்கள் போட்டாங்க, என்னெல்லாம் இப்ப செயல்பாட்டுல இருக்கு அப்படின்றதையே நாம் நாங்க மறந்துட்டோம் அப்படிதான் சொல்லணும்.
நீங்க ஓகே ஒன்று சொல்லுங்க. இப்போ வந்துட்டு நான் நான் வந்துட்டு ஜேர்னலிசம் படிச்சிருக்கேன். ஸோ கொஞ்சமாவது எனக்கு அந்த ரூல்ஸ் அண்ட் ரைட்ஸ் பற்றி ஏதோவாச்சும் எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. படிச்சிருக்கேன்னு சொல்ல முடியாது, அட்லீஸ்ட் ஏதோவாச்சும் எனக்கு ர- ர- ஒரு ஐடியா இருக்கு. என்னை விட்டுட்டு பப்ளிக் ஆடியன்ஸ் யார்கிட்டயாவது கேளுங்க, யாராவது ஒருத்தர் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஆ ஓகே இதெல்லாம் இருக்குன்னு தெரியும் அப்படின்றத சொல்லட்டும். அதுவும் மெயினாக டூ கே கிட் கிட்ட கேளுங்க, மேபி தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சிருந்தா ரொம்ப நல்லது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு அது தெரியாது அப்படின்றத என்னோட
இது எஜுகேஷன்ல எல்லாம் மாத்தணும். எஜுகேஷன் எல்லாருக்கும் புரிய வைக்கணும்ல. அரசுக்கு எந்த அளவுக்கு கடமை இருக்கு?
கண்டிப்பா பெரிய கடமை இருக்கு. எஜுகேஷன் அப்படின்றது ஒரு எல்லாருக்கும் ஒரு பெரிய விஷயம். எஜுகேஷன் வந்துட்டு வேலை வாங்கி தரது இல்லை அவங்களோட லைஃப்ல செட்டில் ஆகுறது அப்படின்றத தாண்டி நம்ம நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், முதலான ஒரு விஷயம். ஸோ இப்போ இருக்க எல்லாருமே வந்துட்டு ஒரு டிகிரி இருந்தால் நமக்கு வேலை கிடைக்கும், ஒரு டிகிரி இருந்தால் நம்ம வந்துட்டு அழகா பத்திரிகையில போட்டுக்கலாம், ஒரு டிகிரி இருந்தால் நம்மளை வந்துட்டு எல்லாரும் சரி டிகிரி ஹோல்டர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க அப்படின்றதுக்காக மட்டும்தான் படிக்கிறாங்களே தவிர நாலேஜை வந்துட்டு எந்த அளவுக்கு வளர்த்துக்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல.
எப்படி எதன் அடிப்படையில் அப்படியே ஃபாலோ பண்றது இல்லைன்றீங்க? ஏதாவது ஏதாவது ஐடியா இருக்கா? இதெல்லாம் பார்த்தாலே இப்படி தாங்க இருக்குது பாருங்க, அதை கடை போடுறாங்க, அதெல்லாம் ஏதாவது சொல்றாங்க அப்படின்னு சொல்லி.
கடை போறதா இல்லை, அது அவங்க தொழில். பட் ஆனா இந்த மாதிரி ஒரு இது எங்கேயுமே இருக்காது. இங்க இருந்து நம்ம வெளியே போறோம்னு வச்சுக்கோங்க, இப்போ அப்ராட்லாம் போனா இந்த மாதிரிலாம் இருக்காது. நீங்க போனீங்கன்னா நல்லா க்ளீனா இருக்கும் எல்லாமே. நம்ம இந்த மாதிரி எதிர்பார்க்க முடியாது. நம்ம ஊர் நம்ம ஊர் தான் இருந்தாலும் இந்த கல்ச்சர் செட் ஆயிடுச்சுன்னா இதுதான். பட் ஆனா நீங்க அவுட்டர் அப்படிலாம் போகும்போது கம்பேரிட்டிவ்லி அங்க இருக்க இது வந்து கரெக்டா ஃபாலோ பண்றாங்க. நம்ம ஃபாலோ பண்றதில்ல. நம்ம எங்க துப்ப வேணான்றோமோ அங்கதான் நம்ம துப்புவோம். கரெக்டா.
நம்ம மக்கள் சட்டத்தை கரெக்டா கடைபிடிச்சு நடக்கிறாங்களா?
இல்லை, கண்டிப்பாக கிடையாது. சட்டம் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் தான் எனக்கு தெரிஞ்சு. ஃபார்ட்டி பர்சன்டே வந்து நடக்கிறது இல்லை எனக்கு தெரிஞ்சு. அதுதான் ரொம்ப கஷ்டம் மக்கள் வந்து இப்போ இருக்கிறது, இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். வந்து சட்டத்தை யாரும் மதிக்கிறது கிடையாது. சட்டை ஏற்றியதுக்கு வந்து ஆக்சுவலி ஒரு கோர்ட், நான் ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா கோர்ட்டே மதிக்கிறது இல்லை சட்டத்தை. எங்கே லூப் ஹோல் இருக்கு எல்லாம் வெளியே வரலாம் தான் யோசிக்கிறாங்க ஒழிய, ஆக்சுவலி சட்டம் வந்து ஆயிரம் குற்றவாளி தன் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. ஆனால் என்னை பொறுத்த வரையும் ஒருத்தருக்குமே அது ஒருத்தர் கூட தண்டிக்கணும், எல்லாருமே தண்டிக்கணும். நம்ம இதில் சட்டங்கள் இன்னும் ஹெவியாக ஆக்கப்படணும் தான். அப்போ இருக்கிற கால ஸ்டேஜுக்கு அப்போ சட்டம் வந்து அப்படி லூஸாக இருந்துச்சு, அது இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாம் எஸ்டாப்ளிஷ் ஆகி எல்லாம் டெவலப் ஆகிட்டாங்க. இப்போ இருக்கிற ஸ்டேஜுக்கு சட்டம் வந்து இன்னும் ஹெவி பண்ணும். இப்போ நிறையா எல்லாமே பெண்களுக்கு எதிராக வன்கொடுமை எல்லாமே நடந்துதான் இருக்குது. அந்த சட்டங்கள்லாம் அப்போ இருந்த ஸ்டேஜுக்கு ஓகே, அப்போ இருந்தது ஓகே.
ஓகே.
இப்போ வந்து எல்லாம் அதிகமாகிடுச்சு. அந்த இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து இன்னும் அதிகப்படுத்தணும். என்னை பொறுத்த வரையும் தண்டனை அதிகப்படுத்தினா தப்புகள் குறையும்.
அப்ப சட்டம் யாருக்கு சாதகமா இருக்கு, மக்களுக்கா இல்ல பெரும் அரசியல்வாதிகளுக்கா?
அரசியல் தான் சட்டமாக இருக்குது, மக்களுக்கு இல்லை.
ஸோ அடுத்த டூ கே கிட்ஸுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? ரிபப்ளிக் டேனா என்னன்றது எப்படி சொல்ல போறீங்க?
நம்ம வந்து நம்ம கான்ஸ்டியூஷனை ஃபாலோ பண்ணணும், மதிக்கணும்.
They are all very matured. They are all very matured.
அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, தமிழ்நாடு தெய்வங்க வாழ்ந்த பூமி. இங்க நிறைய சுயமா வாழ்ந்த வ- வ- வந்த கோயிலுங்கெல்லாம் நிறைய இருக்கு. இந்த சுத்தத்தை மட்டும் நீங்க வந்து கடைப்பிடிச்சீங்கன்னா இந்த நாடு வந்து ரொம்ப செழிப்பா இருக்கும். இந்த ரிப்பப்ளிக் டேயை வந்து நீங்க நல்லா செழிப்பா, இதுதான் முக்கியமான ஒரு சுதந்திரமும், தமிழ்நாட்டுக்கு ஒரு சுதந்திரமும், ஒரு அற்புதமான ரிப்பப்ளிக் டேயா இருக்கணும்னு சொல்லி நாங்க உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
Happy Republic Day.
நீங்க ma'am?
Happy Republic Day.
Happy Republic Day.
அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள்.
இனிய குடியரசு தின நல்வாழ்த்து.
எல்லாருக்கும் republic day wishes.
இப்போ இந்திய குடியரசு தின வாழ்த்துக்கள் எல்லா மக்களுக்கும்.
அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய குடியரசு நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
ஆஹ் அனைத்து தமிழ்நாட்டு காரவங்க எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து republic day வாழ்த்துக்கள் வா- நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.